போய் கொடுக்கறதுக்கு ப்ரொவைட் பண்றாங்க பாபாக்கு. அப்போ பாபா சொல்றாரு, ஏன் பாய்ஜா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வர, நானே உங்க வீட்டுக்கு வரேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாரு. அப்போ ஒரு சில நாட்கள்லயே பாபா என்ன பண்றாரு, வீடுகளுக்கு வந்து பிக்ஷை அப்படியே வாங்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பாபா இதே சூழ்நிலையில நீங்க ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பாபா வந்து நின்னுக்கிட்டு ஓ லாசி, அப்போ பாய்ஜா அப்படின்னு சொல்லிட்டு இதே சவுண்ட் இப்படி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே உள்ள பாய்ஜா அம்மா வந்து இந்த டோரை வந்து ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்க பாய்ஜாமா நின்னுக்கிட்டு வெளியே வந்து பாபா நிக்கிறத பார்த்து பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல பாய்ஜா, நான் நிறைய இடத்துக்கு போகணும், நீ வந்து என்னுடைய பிக்ஷையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கும்பொழுது அம்மா வெளியே வந்து போடுறாங்க. ஒரு சில நேரங்கள்ல பாபாவை வந்து அம்மா இன்வைட் பண்றாங்க, பாபா உள்ள வந்து சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ அப்படி கூப்பிடும் பொழுது சரி நான் வரேன், இல்லை எனக்கு கொஞ்சம் டைம், எனக்கு வெளி இடங்களுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு, எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நேரங்கள்ல சரி பாய்ஜா நான் உள்ள வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு இடத்த காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த இடத்துல பாபா ஓய்வு எடுத்து தன்னுடைய கப்னி எல்லாம் சரிங்களா.